20 ஓவர் உலகக்கோப்பை பயிற்சி ஆட்டத்தில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி மேற்கிந்திய தீவுகள் அணி வெற்றி பெற்றது. பயிற்சி ஆட்டத்தில் முதலில் பேட் செய்த மேற்கிந்திய தீவுகள் அணியின் பேட்டர்கள் தொடக்க முதலே அதிரடியாக விளையாடினர். குறிப்பாக ஆஸ்திரேலிய பந்து வீச்சாளர்களுக்கு கிலியை ஏற்படுத்திய பூரன் 25 பந்துகளில் 8 சிக்சர்கள் 5 பவுண்டரிகளை பறக்கவிட்டு 75 ரன்கள் விளாசினார். IPL தொடரில் சொதப்பிய பவல் 25 பந்துகளில் 52 ரன்கள் அடித்தார். கடைசி நேரத்தில் ரூதர்ஃபோர்ட்டின் அதிரடி ஆட்டத்தால் வெஸ்ட் இண்டீஸ் 20 ஓவர்களில் 257 ரன்கள் குவித்தது. அடுத்து ஹிமாலய இலக்கை துரத்திய ஆஸ்திரேலிய அணியில் வார்னர், கேப்டன் மார்ஷ் அடுத்தடுத்து ஆட்டமிழந்து ஏமாற்றமளித்தனர். எனினும் Josh Inglis, Tim David, Matthew Wade, Ellis அதிரடியாக விளையாடி ரன் சேர்த்தனர். சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளை இழந்ததால் 222 ரன்கள் மட்டுமே எடுத்து ஆஸ்திரேலியா தோல்வியை தழுவியது. IPL போட்டி காரணமாக Travis Head, Maxwell, Mitchell Starc உள்ளிட்ட வீரர்களுக்கு பயிற்சி ஆட்டத்தில் ஓய்வளிக்கப்பட்டிருப்பதால் இந்த போட்டியில் 9 வீரர்களுடன் ஆஸ்திரேலிய அணி களம் கண்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.